Hello friends, Ravichandran ashwin பார்த்தீங்க அப்படின்னா சர்வதேச கிரிக்கெட் போட்டியிலேருந்து ஓய்வு முடிவு வந்து அறிவிச்சிருக்காரு. யாருமே வந்து எதிர்பார்க்காத ஒரு சமயத்தில் சடனாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு முடிவை வந்து ashwin வந்து எடுத்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்லணும். இதற்கு முன்னாடி வந்து தோனி உட்பட பல முன்னாள் கிரிக்கெட் வீரர்கள் லாஸ்ட் மினிட்ல இந்த மாதிரி வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் வந்து அது வந்து ரசிகர்களுக்கு பார்க்குற நமக்கு மற்ற மற்றவங்களுக்கு தான் அது வந்து ஒரு சர்ப்ரைசிங்காக வந்திருக்கும், இல்லை ஷாக்கிங்காக வந்திருக்கும். பட் தோனி வந்து ஆல்ரெடி பிளான் பண்ணியிருப்பார், எப்போ எப்போ நம்ம வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னு. அதே மாதிரி தான் மற்ற பிளேயர்ஸும் வந்து ஒரு பிளான் பண்ணி தான் வந்து ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் ashwin விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் வந்து குழப்பமான ஒரு சூழல் தான் வந்து இருந்துகிட்ருக்கு. எப்போதுமே வந்து இந்தியாவில் நடக்கக்கூடிய தொடரில் மட்டும்தான் ashwinுக்கு வந்து முன்னுரிமை வந்து கொடுப்பாங்க. அதுலேயும் வந்து rohit sharma கேப்டன்சியில் ashwinஐ தொடர்ந்து வந்து ஓரம் கட்டிக்கிட்டே தான் அவர் வந்து இருந்தார். ashwin வந்து ரிட்டையர் ஆன பிறகு rohit sharma ஹக் பண்ணார். virat kohli ரொம்ப நேரம் அவர் கூட வந்து பேசிகிட்டு இருந்தார். ashwinுமே கூட வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் பார்த்தீங்கன்னா ஒரு எமோஷ்னலாக வந்து ஸ்பீச் வந்து கொடுத்துருப்பார். கடந்த ஒரு அஞ்சு வருஷத்தில் நிறைய பேர் கூட வந்து நெருங்கி பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு வந்து கிடைச்சிது. virat kohli, ரஹானே, ரோஹித் இவங்கெல்லாம் என்னோட பவுலிங்கில் வந்து சிறந்த கேச்சஸ்லாம் வந்து பிடிச்சிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் வந்து thank பண்ணுற விரும்புகிறேன் அப்படின்னு வந்து பேசியிருப்பார். அதேமாதிரி கிரிக்கெட் தாகம் வந்து இன்னும் எனக்குள்ளே வந்து இருக்குது. நான் இங்கேருந்து கிளம்பி ஊருக்கு போனால் கூட கிரிக்கெட் சம்மந்தமாக எதுனாலும் எப்போனாலும் நீங்கள் வந்து என்னை வந்து தொடர்பு கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி ashwin வந்து பேசியிருக்காரு. எல்லாருக்குமே வந்து வயசானுச்சு அப்படின்னா ரிட்டையர்மெண்ட்டுங்கிறது வந்து வரும். அந்த வகையில் ashwin அடுத்த கட்டத்தை நோக்கி வந்து போகிறாரு. இனிமேல் ஐபிஎல்ல வந்து அவர் வந்து ஆட போகிறாரு. ஐபிஎல்ல இந்த வருஷம் வந்து சிஎஸ்கே கூட அவர் வந்து இணைஞ்சிருக்காரு. நீண்ட ஒரு கேப்புக்கு பிறகு சிஎஸ்கேக்குள்ளே அவர் என்ட்ரி கொடுத்துருக்கிறதுனால பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து இப்போ வந்து உண்டாயிருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழலில் சிஎஸ்கேல அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டாருன்னா கண்டினியூஸாக வந்து ஆட வைப்பாங்க. இல்லை பர்ஃபார்ம் பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் வாய்ப்பு வந்து கிடைப்பதற்கான சூழல் வந்து கம்மி தான். பட் இருந்தாலும் வந்து நம்ம சேப்பாக்கத்தில் ashwin வந்து மாஸ் பண்ணுவார் அப்படின்னு ரசிகர்கள் வந்து காத்திருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் ashwin வந்து இப்போ சென்னைக்குமே வந்துட்டார். அப்போ வந்து ashwinோட தந்தை பார்த்தீங்கன்னா ashwinோட retirement பற்றி சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. அது ரொம்பவே ஷாக்கிங்காக வந்திருக்கு. என்னன்னா ashwin வந்து ரிட்டையர் முடிவை அனௌன்ஸ் பண்ண பண்ண பிறகு தான் எங்களுக்கே வந்து தெரியும். லாஸ்ட் மினிட்ல தான் எங்களுக்கும் வந்து தெரிஞ்சுது. ஒரு விதத்தில் ashwin வந்து ஓய்வு முடிவு அறிவித்தது எங்களுக்கு வந்து சந்தோஷம், ஒரு விதத்தில் அது வந்து எங்களுக்கு வந்து வருத்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முதல்ல சந்தோஷம் பார்ட் பற்றி சொல்லும் பொழுது எல்லா கிரிக்கெட் வீரருக்கும் வயசாகும், ஓய்வுங்கிறது வந்து வரும். அது வந்து அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். அந்த வகையில் வந்து போதும் அப்படின்னு ashwin யோசிச்சிருக்கலாம். அதனால அவர் வந்து ஓய்வு முடிவு வந்து அறிவிச்சிட்டார். அதில் எனக்கு வந்து எந்த டவுட்டும் கிடையாது. பட் அதுவே வந்து அவர் அறிவித்த விதம் தான் வந்து எங்களுக்கு வந்து பிடிக்கல. ஒருவேளை வந்து ashwinுக்கு நடந்த அவமானம் தாங்காமல் அவரை வந்து அவமதிச்சதுனால அவர் வந்து ஓய்வு வாங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவருடைய தந்தை வந்து சொல்லியிருக்காரு. இப்போ வந்து மூணு மேட்ச் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு மேட்ச்சில் மூணாவது மேட்ச்சில் ரெண்டுலையுமே ashwin வந்து ஆடலை. மூணாவது மேட்ச்சில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் பாயாக தான் ashwin வந்து இருந்திருப்பார். ரெண்டாவது டெஸ்ட்டில் மட்டும்தான் ஆடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. ரெண்டாவது டெஸ்ட்டில் இந்தியா பத்து விக்கெட் வித்தியாசத்தில் படுதோல்வி அடைஞ்சிருப்பாங்க. ரெண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் எந்த பிளேயருமே வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அப்படி இருக்கிறப்ப ashwinஐ உடனே மூணாவது டெஸ்ட் மேட்ச்சில் வந்து தூக்கிட்டாங்க. அப்போ வந்து ஒரு சீனியராக இன்னொரு வாய்ப்பு வந்து கொடுத்துருந்துருக்கணும், ashwinஐ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணியிருந்திருக்கணும். கம்பீரோ ரோஹிட்டோ யாருமே வந்து பெருசாக சப்போர்ட் பண்ணலை. அவங்க வந்து ஆஸ்திரேலியாவில் இன்சல்ட் பண்ணது தான் அவர் ஓய்வு முடிவுக்கு வந்து காரணமாக இருந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி அவருடைய தந்தை வந்து சொல்லியிருக்காரு. ரசிகர்களுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு டவுட் வந்து இருக்குது. நன்றி.